ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஜோதிடர் யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமையான இன்று டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி பதினொன்று ஆறு காலை வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம் நாலு ஐம்பது இரவு வரை, பிறகு சதய நட்சத்திரம். யோகம் வியாகாதம் எட்டு நாற்பத்தி ரெண்டு காலை வரை, அதன் பின் ஹர்சனம். கரணம் செய்துளை பதினொன்று ஆறு காலை வரை, பிறகு கரசை பத்து இருபத்தெட்டு இரவு வரை, பிறகு வனசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு மேல்நோக்கு நாள், பிறை வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஏழே கால் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை, யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு பதினேழுக்கு. சந்திராசிரமம் புனர்பூசம் பூச நட்சத்திரம். இன்றைக்கு சஷ்டி திதி கொஞ்ச நேரம் இருக்கும், அதற்கப்புறம் அந்த திதி மாறுது, வளர்பிறை. நேற்று சொன்னது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை. திருவள்ளூர் ஸ்ரீ வீரராக பெருமாள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமான் தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை சம்பக சஷ்டி இன்னைக்கு இருக்கு. இன்று கருட தரிசனம் பண்ணுவது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னில கேது, விருச்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூச பூச நட்சத்திரம் வந்து இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமைகள்ல நிறைய பேர்த்துக்கு எது வாங்கணும் எது வாங்கக்கூடாது அப்படிங்கிற தகவலை நான் இன்னைக்கு பதிவு பண்ணலான்னு விரும்புகிறேன். பொதுவாகவே சனிக்கிழமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, அப்புறம் அரிசி, பருப்பு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா பெருகும். எது வாங்கக்கூடாது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எண்ணெய் வாங்காதீங்க. சனியோடைய காரகத்துவத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்காதீங்க. எண்ணெய் வாங்கி கொடுக்கணும்னா சிவபெருமானுக்கு மட்டும் அபிஷேகத்துக்கு கொடுங்க, அது கர்மா கழியும். மற்றபடி வீட்டுக்கு உபயோகம் பண்ணக்கூடிய அந்த விளக்கு மாறுன்னு சொல்லுவாங்க, தென்னந்தொடப்பம் தொடப்பம் விளக்கு மாறுலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த சுத்தப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள், மாப்பு இதெல்லாம் வாங்காதீங்க இன்னைக்கு, சரிங்களா? சனிக்கிழமையில செருப்பு வாங்குறது, துடப்பம் வாங்குறது, கருப்பு குடையை வாங்குறது, அப்புறம் கருப்பு கம்பளி வாங்குறது அப்படிங்கிற விஷயம்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் புரியலை அப்படின்னா அவயோகத்தை கொடுக்கும், வீட்டில் வந்து சங்கடத்தை கொடுக்கும், மனசோர்வை கொடுக்கும், பொருளாதார தடையை கொடுக்கும், தரித்திரம் அப்படிங்கிறது அதிகமாயிடும். அப்போ இதெல்லாம் சனிக்கிழமையில பண்ணக்கூடாதுன்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. எது வாங்கலாம்? சுபிட்சமான பொருட்களை வாங்கலாம், அது ரொம்ப பெருகும். மஞ்சள் தூள், பருப்பு வகைகள், அரிசி வகைகள், தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இது மாதிரி வாங்கலாம். வைரம் கூட வாங்கலாம். சனிக்கிழமையில இதெல்லாம் வாங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வெள்ளி வந்து வெள்ளியோ தங்கமோ கண்டிப்பாக வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. தங்கமோ வெள்ளியோ வைரம் வாங்கலாமான்னு கேட்குறாங்க சில பேர் சனிக்கிழமை. கண்டிப்பாக தாராளமாக வாங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கக்கூடிய சனி சுக்கிரனோட சேரும்போது அது பெருகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த மாதிரி சனிக்கிழமைகள்ல பண்ணக்கூடாது, பண்ண வேண்டியது அப்படிங்கிறது இருக்கு. சில பேர் இந்த நாளில் வழிபாடு பண்ணலாமா? கண்டிப்பாக வழிபாடு பண்ணலாம். எது எதெல்லாம் வேணான்னு நினைக்கிறீங்களோ அது இந்த நாளில் பண்ணாதீங்க. எது எது வேணும்னு நினைக்கிறீங்களோ, அதிகமாகணும் நம்ம வாழ்க்கையில அப்படின்னா இதை பண்ணுங்க. பொதுவாக கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறதெல்லாம் சனிக்கிழமை பண்ண மாட்டாங்க. ஆனால் விஷ்ணு வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வரனுடைய வழிபாடு எல்லாமே இன்னைக்கு பண்றது ரொம்ப விசேஷம். அது மாதிரி வழிபாடுகள் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தோஷ பரிகாரங்கள் அப்படின்ற இந்த தோஷத்தை கழிக்கக்கூடிய பரிகாரங்களும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் அது வளர்ப்பிறை சனியாக இருந்ததுன்னா வளரும். அதனால் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த பரிகார முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சனிக்கிழமை தவிர்க்கிறது மேக்சிமம் நல்லது. தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா திருமணம் போன்ற வைபோகங்கள் சனிக்கிழமை வைக்கப்படும் பொதுவாகவே. ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணணும், ஒரு நல்லது கெட்டது பண்ணணும், ஒரு நல்லது வாங்கணும் பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் பயன்படுத்துங்க. பெருகக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த சனி அப்படிங்கிறது உங்களுக்கு சனி மாதிரி கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா சனி வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருப்பார் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் பெருமாள் வழிபாடு ஏன் பண்ணுறாங்க, மகாலட்சுமி வழிபாடு ஏன் தாயாரோட செய்கிறாங்க? சனி இன்னைக்கு பெருமாள்னா சனீஸ்வரனுக்கு உகந்த நாளாக இருந்தால் கூட சனியும் சுக்கிரனும் சேரும் போது அது அல்டிமேட்டாகி மேக்னிஃபை ஆகும், உங்களுக்கு பிரம்மாண்ட ஒரு ஒரு சொத்து சுகங்களை கொடுக்கும், பிரம்மாண்ட வெற்றி கொடுக்கும். ஏன்னா அவர் கொடுத்துட்டானா தடுக்கிறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. அதனால சனி வந்து தங்கம், வெள்ளி, வைரம் அப்படிங்கிறதெல்லாம் சனிக்கிழமை கண்டிப்பாக வாங்கலாம். நட்சத்திரம் பொறுத்து சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளரக்கூடிய நல்லது பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணலாம். பூஜை பொருட்கள் கூட வாங்கலாம் சனிக்கிழமை, அது பெருகும், நல்லது நடக்கும். ஆனால் இந்த தேவையில்லாத விஷயங்கள்ல முறம் வாங்குறது, அதாவது இந்த நிறைய வீட்டில் இந்த டஸ்ட்பின்னு இதெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணாதீங்க சனிக்கிழமை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால தான் கொஞ்சம் இது செருப்பு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. இன்னொன்று ஒன்று என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னா மற்றவங்களுக்கு அன்னதானம் போடலாம். ரொம்ப நல்ல விஷயம் அன்னதானம் போடுறது. இந்த மார்ச்சுரி ரூமில் வேலை செய்கிறவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவி பண்ணலாம், அவங்களுக்கு பண்ணலாம். அதே மாதிரி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு பண்ணலாம். சனிக்கிழமை அன்னதானமோ இல்லை நம்மளால் முடிஞ்ச காஃபி செலவோ டீ செலவோ அதுக்கு பணம் கொடுக்குறதோ இல்லை அவங்களால நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பாட்டில் வாட்டர் கொடுத்தா கூட, தண்ணி கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. அவங்க ஒரு ஹார்ட் ஒர்க்கர்ஸ்க்கு நீங்கள் தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு நல்ல பலன். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கிரக நிலவரங்களை பார்த்தோம். அதே மாதிரி இப்போ ராசி பலன்கள் சந்திரனை அடிப்படையாக கொண்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு குடும்பத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுக்கு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது மேஷ ராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அனைத்து வகையிலுமே வெற்றி செய்திகள் அப்படிங்கிறது உங்க வீடு தேடி வரும். நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு முடிவரும். சந்திரன் அடிப்படையாக கொண்ட இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மாலை வேளைகளை சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது, வெற்றிலை மாலை சாட்டி வழிபடுறது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரங்க தடை தாமதங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கிறதுனால யோசிச்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம செயல்படுறதுனால தான் பிரச்சனைகள் வருது. ப்ரீ பிளான் பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி தாமதங்கள் அதிகரிக்கக்கூடியது, மறதி அப்படிங்கிற விஷயத்துலனால நிறைய விஷயங்கள் தடையா தாமதமா இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய விஷயங்களாக நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நீங்களே எடுத்து பண்ணணும். அது மாதிரி நிறைய தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதனால யோசிச்சு செயல்படுங்க. இன்னைக்கு மாலை வேளைகள்ல பெருமாள் வழிபாடு பண்றது மகாலட்சுமி தாயாருடன் நல்ல பலன்களை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு முக்கியம். செந்தூரத்தை தானமாக கொடுக்கும்போது நல்ல பலனை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு லக்ஸூரியஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ரொம்ப லக்ஸூரியஸாக இருப்பீங்க. ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுபடியெல்லாம் நடக்கும். இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா சந்திராசிரம நாள்ல இருக்குங்க. தேவையில்லாத பதில்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கான்ட்ரவர்சியை சொல்றது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திடும். இன்னைக்கு விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுறது ரொம்ப நல்லது. விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கடகராசிக்காரங்க வரவுகள் அங்கங்க தன வரவு, தானிய வரவு, பொருள் வரவு அப்படிங்கிறது இன்னைக்கு சாத்தியமாகும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நிறைய நல்ல செய்திகள் வரும். ஆனால் சந்திராஷ்டம நட்சத்திரம், புனர்பூச பூச நட்சத்திரம் மட்டும் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப யோசிச்சு செயல்படுங்க. எந்த ஒரு கான்ட்ரவர்சியான பேச்சை பேசாதீங்க. விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்க சொல்லாதீங்க. எதா இருந்தாலும் பொறுமையா போங்க, அமைதியா போங்க. இன்னைக்கு எச்சரிக்கையாகவும் இருங்க. அதே சமயத்துல இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்காமல் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அன்றாட பணிகளை விநாயகரை வழிபட்டு செல்வேனானா மிகப்பெரிய வெற்றி காட்டும். பிரம்மச்சரியமான ஆஞ்சநேயரை வடைமாலை சாற்றி வழிபட்டால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அப்படி முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்க சிக்கல் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. முயற்சிகள் எல்லாமே ஒரு சில தோல்விகளை கொடுக்கக்கூடியதுனால மனம் தளராம விடாமுயற்சியோட வெற்றிகளை காட்டக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முக்கிய முடிவுகளால் ஒரு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக ஒரு எதையும் நம்பி நம்பி ஏமாறாதீங்க. நிறைய பேத்துக்கு பணத்தை கொடுத்து ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க. யாரையும் அதிகமாக இந்த நாளில் நம்பி எது விஷயங்களும் இறங்காதீங்க. அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துரும். சிம்மராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது, செந்தூரத்தை சாற்றி வெண்ணையும் செந்தூரத்தை கலந்து ஆஹ் சாற்றி வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியக்கூறாகும். கன்னிராசிக்காரங்க முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றிகளை கண்டிப்பா கொடுத்துரும். இன்னைக்கு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது உங்க விஷயத்துல இருக்கும். நிறைய முயற்சிகள் பண்ணது இன்னைக்கு நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது வரும். உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். செய்தொழில நம்ம மாற்றங்கள் இருக்கும். நிறைய பேர் கடன் உதவிகள்னால் நீங்க யோசிச்சுட்டு இருக்கிற விஷயம் கடன் உங்களுக்கு உங்க கையில வந்து சேரும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். கன்னிராசிக்காரங்க உத்தியோகம் தொழில் யாரா இருந்தாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு, துளசி மாலையை வழிபடுறது போட்டு வழிபடுறது, அதே மாதிரி வெற்றிலை மாலை போட்டு வழிபடுறது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரங்க எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கிறதுனால நீங்க செய்யற விஷயங்கள் கவனிச்சு செய்யுங்க. எல்லாத்தோடைய சஜஷனும் கேளுங்க. அப்பதான் டிசிஷன் பாயிண்ட் அப்படிங்கிறதுக்கு நீங்க வர முடியும். இன்னைக்கு ரொம்ப நோட் பண்ணி எல்லாத்தையும் சரியான ஆர்கனைசிங் பண்ணி பண்ணுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே அது அரசாங்க வழியில ஒரு அரசு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால வெற்றி அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்தி பிறகு கிடைக்கும். மற்றவர்கள் உங்களோட சஜஷன் டிசிஷனுக்கு ரொம்ப எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதை கண்டு மனம் கலங்க வேண்டாம். மனம் விடாமுயற்சியோட நல்ல செயல் செயல்களை செய்யும் போது நல்ல வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் வெண்ணெய் சாற்றி இப்போ ஆஞ்சநேயருக்கு வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது.
விருச்சிக ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக சேரக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். செய்கிற விஷயம் தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கி மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மாலை வேலைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது, செந்தூரன் சாற்றி வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை அதை ஏற்படுத்திவிடும். தனுசு ராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாளை இன்னைக்கு உங்களுக்கு மக்கள் ஆதரவு, மனை ஆதரவு, மனைவி ஆதரவு, உங்க குழந்தைங்களுடைய ஆதரவு எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயமாக கண்டிப்பா இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு முக்கிய முடிவுகள் அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணி எடுங்க. வெளிநாடு பயணங்கள் செல்வீர்கள், வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு. அதனால லாபம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். இன்னைக்கு மாலை பொழுதுகளை வெண்ணையும் செந்தூரம் கலந்து பூசி ஆஞ்சநேயரை பூசி வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டுவிடும். மகர ராசிக்காரங்க இன்னைக்கு பயம் காரணமாக ஒரு சில விஷயங்கள் முக்கிய முடிவை எடுக்க தள்ளி வைக்க போறீங்க. அதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு பாசிட்டிவ் திங்கை நீங்களே ஏற்படுத்திக்கிங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சின்ன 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 விஷயங்கள்லாம் பிரச்சனையை கொடுக்கும். அதெல்லாம் ம பயப்பட தேவையில்லை. ஆனால் ரொம்ப யோசிச்சு நூறு முறை யோசிச்சு செயல்படுங்க. அதே மாதிரி துறை சார்ந்த நிபுணர்களுக்கு கலந்து ஆலோசித்து பயப்படுறது நல்லது. உத்தியோகத்தில் தொழிலில் அப்படிங்கிறது மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்திருக்குது. கும்பராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நல்ல நாள். உங்களுக்கு சப்போர்ட்ஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோடைய ஆதரவு கிடைக்கும். சப்போர்ட்ஸு, எனர்ஜி அப்படிங்கிறதுலாம் அவங்ககிட்ட இருந்து தான் உங்களுக்கு வரும். நிறைய விஷயங்களை அவங்க வந்து உங்களுக்கு நான் சாதகமாகவே அமைவாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமாக நட்பு விஷயத்துலையும் அவங்க செய்கின்ற ஒரு உதவிகளை நீங்கள் உள்வாங்கி கொண்டு அதை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்களும் இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிகளை அப்படிங்கிறது சாத்தியமாக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு எப்படி பண்ணணும், வெண்ணெய் சாற்றி வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி, அந்த க துன்பத்திலேருந்து நீங்கக்கூடியதாகவும் இருக்கும். மீன ராசிக்காரங்க தங்கு தடைகள்லாம் நீக்கி மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் மறதினால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி கூட ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது கட்டாகும். இன்னைக்கு அது சரியாகக்கூடிய நிலைமையும் வரும். பஞ்சாயத்தாகி தான் அது சரியாகணும்னு மீன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா, நிதானமா, கவனமா, எச்சரிக்கையா நீங்க பயன்படுத்த வேண்டும். இதனால மீனராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஒரு எட்டு வாரம் போட்டீங்க அப்படின்னா சனி நாள் வருகின்ற தாக்கங்கள் அப்படிங்கிறது கம்மியாகும், குறையும். இந்த அனைத்து ராசிக்காரங்களும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.